வேலூருக்கு அருகே உள்ள ராணிப்பேட்டை பாலாற்றின் கரையில இருந்து பார்த்தால் இரண்டு பழுதுபட்ட கோபுரங்கள் மட்டும் நம்ம கண்ணுல தெரியும். இது என்னன்னு விசாரிச்ச போது ஒரு வீரனோட துயரமான கதை தெரிய வருது. அந்த வீரன் வேறு யாரும் இல்லை, நமக்கு மிகவும் அறிமுகமான ராஜா தேசிங்கு தான். செஞ்சியைச் சேர்ந்த ராஜா தேசிங்குக்கு இங்கு ஏன் நினைவிடம்? செஞ்சி கோட்டையை காப்பாத்த ஆற்காடு நவாப் சதாத்துல்லா கானிடம் மிகவும் வீரமாக போரிட்டு மடிந்தவர் தான் ராஜா தேசிங்கு. அவரோட மரணத்திற்கு பிறகு அவரது இளம் மனைவியான ராணிபாயும் தீக்குளிச்சு மரணம் அடைஞ்சாராம். போரில் வெற்றி பெற்ற சதாத்துல்லா கானுக்கு தன் ராஜ்யத்தை காப்பாற்றிக் கொள்ள தீரத்துடன் போரிட்ட ராஜா தேசிங்கின் மீது மதிப்பு கூடியது. அவருக்காக உயிர் நீத்த அவரது மனைவியின் நினைவாக ஏதாவது செய்ய வேண்டும் என தோன்றியது. அதுக்காக அவர்கள் நினைவை போற்றும் வகையில நினைவு சின்னங்களை அமைத்து அந்த ராணியோட பெயரால ராணிப்பேட்டை அப்படிங்கிற ஊரையும் உருவாக்கினாராம் சதாத் உல்லா கான் அப்படின்னு வரலாறு சொல்லுது.